சென்னை அடுத்த செம்மஞ்சேரியில் உள்ள செயின்ட் ஜோசப் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் தமிழர்களின் பாரம்பரியமான திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. தமிழர்களின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடினார்கள். பின்னர் பாரம்பரிய முறைப்படி புதிய மண்பானையில் பச்சரிசி, வெல்லம் இட்டு பொங்கல் வைக்கப்பட்டது. தமிழர்களின் வீரத்தையும் கலையையும் பறைசாற்றும் வகையிலும் மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையிலும் பாரம்பரிய விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் வகையிலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. தப்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், சிலம்பாட்டம், மாணவர்கள் மாட்டு வண்டியில் பயணம் செய்தல் போன்ற காட்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்தன. இந்த விழாவில் கல்லூரியின் தாளாளர் பாபு மனோகரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
மாட்டு வண்டி கிளம்பிடுச்சு எல்லாம்.
காலேஜ்ல இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்றோம். ரொம்ப நிறைய காம்படிஷன்ஸ்லாம் வச்சு முறுக்கு கடித்தல், உரியடி, அதுக்கப்புறம் சைக்கிள் டயர் ஓட்டுறது, ஸ்லோ சைக்கிள் ரேஸ் அப்படின்னு நிறைய காம்படிஷன்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. பொங்கல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கிராமங்கள்ல தான் இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் இதெல்லாம் பார்க்க முடியும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஆனா அது வந்து இங்க நம்ம காலேஜ்ல அதெல்லாம் கண்டக்ட் பண்றதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணியிருக்கோம். நான் இதான் என்னோட ஃபர்ஸ்ட் இயர். நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணி இந்த காலேஜ்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர் பண்றேன். ஸோ ரொம்ப பாரம்பரியமா எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நிறைய ப்ரைஸஸ் எல்லாமே கேஷ் ப்ரைஸோட எல்லாமே கிடைக்குது. ஸோ நாங்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். நாங்கள் திருப்பி இது எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுவோம்.
பொங்கல் திருவிழா செயின்ட் ஜோசப் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எங்கள் கல்லூரி தலைவரும் நிர்வாக இயக்குனர் மற்றும் செயல் இயக்குனர் அனைத்து பேராசிரியர்கள் ஒத்துழைப்போடு இந்த விழா வெகு சிறப்பாக இந்த வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. பொங்கல் இல்லம், அமுத கிணறு, உரியடி திருவிழா, சாக்குப்பை ஓட்டம் போன்ற பல நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. பாரம்பரிய கலைஞர்களால் நடத்தப்படும் பொய்க்கால் குதிரை ஆட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், சிலம்பம் போன்ற பாரம்பரிய கலைகளும் சிறப்பாக இங்கு மாணவர்கள் முன்னிலையில் நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் அனைவரும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வெகு விமர்சையாக பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது.